அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஒன் டபுள் நைன் அந்த பிளானில் ஜாயின் பண்ணுவங்களுடைய ரிவ்யூ கேட்டுக்குங்க.
வணக்கங்க, நான் புவி முருகேஷ் யூடியூப் சேனல்லேருந்து பேசுகிறேன். நான் இன்னொரு சேனல் வச்சுருக்கேன், பொள்ளாச்சி பொண்ணு புவனா அப்படிங்கிற ஒரு சேனல். அதில் வந்துட்டு நம்மளோட டேஷ்போர்டில் போயிட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு சேனல் நம்ம அனலிட்டிக்கலாக பார்த்துக்கிறோம். இந்த செகண்ட் சேனல் இன்னொரு சேனல் சொன்னாங்க பொள்ளாச்சி பொண்ணு புவனா அப்படின்னு, அந்த சேனலை நம்ம எப்படி டேஷ்போர்டில் போய் அனலிட்டிக்கலாக பார்க்குறதுன்னு எனக்கு தெரியல. நான் அப்போ தான் கனி சிஸ்டரை கான்டாக்ட் பண்ணேன். நான் ஒன் டபுள் நைனில் ஜாயின் பண்ணேன். எனக்கு வாட்ஸ்அப்பில் உடனுக்குடன் ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. எனக்கு டவுட்டு இருக்கிற கொஸ்டின்ஸ்லாம் தெரியாதெல்லாம் நான் வாய்ஸ் மெசேஜ் தான் போட்டு போட்டு விட்டேன். உடனுக்குடன் அவங்க வந்து ரிப்ளை பண்ணாங்க. எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. Thank you sister.
So next பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூடியூப்பில் எந்த டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் டபுள் நைன் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுவாங்க ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான வீடியோவும் பார்த்துடலாம். ஸோ வீடியோ அப்லோட் பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக நான் சொல்கிற இந்த ஒரு சில விஷயத்த check பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் சேனல் வியூஸ் போகும். ஸோ யாருமே இதை நீங்கள் ப்ராப்பராக பண்ணுறதில்ல. இப்போது இன்வைட் ஏ கொலாபரேஷன் அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணுங்கள், செம்மையாக வியூஸ் போகும். ஸோ உங்களுடைய வீடியோ உங்கள் சேனலில் மட்டும் இல்லை, நீங்கள் கொலாபரேட் பண்ணிங்கன்னா அவங்க சேனல்லையும் டிஸ்பிளேயில் ஷோ ஆகும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் உங்களுக்கு நிறைய வியூஸ் போகும். ஸோ கண்டிப்பாக அதை பற்றியெல்லாம் இந்த வீடியோக்குள்ளார பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணும்போது இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு check பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏதாவது ஒரு வீடியோவை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிக்கிட்டு இந்த இடத்துல பாருங்கள், Description, visibility, audience and location and playlist, invite a collaborate. Next பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட் கண்டென்ட். இது எல்லாமே நீங்கள் கரெக்ஷன் பண்ணணும். நிறைய பேர் வந்து இதில் மிஸ்டேக் பண்ணுறீங்க, வியூஸ் போக மாட்டிருக்கு. ஸோ அண்டு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் சேனலை பற்றி நீங்கள் எழுதணும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ எழுதியிருக்கேன்னு பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் ஐயாயிரம் வேர்ட் வரைக்கும் நீங்கள் எழுதலாம். ஸோ கண்டிப்பாக இது உங்களுடைய வீடியோவுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விசிபிலிட்டி. நிறைய பேர் வந்து புதிய யூடியூபர்ஸ் என்ன கேட்குறீங்கன்னா, நான் வீடியோ போட்டு ப்ரைவேட்லேயே வச்சுக்குவான்னு கேட்குறீங்க. ஸோ பேசிக் நாலேஜ் இல்லாமல் நிறைய பேர் இருக்கீங்க. வீடியோ போட்டால் பப்ளிக்கில் தான் போடணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ். இந்த இடத்துல தான் நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுறீங்க. அது என்னென்னா, இப்போது no it's not made for kids, இதை நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த கிட்ஸ் சேனல்லாம் ஓப்பன் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அவங்க எஸ் it's made for கிட்ஸ்ன்னு கொடுக்குறீங்க.
ஸோ இது வந்து கண்டிப்பாக நீங்கள் mostly no it's not made for கிட்ஸ்ன்னு கொடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த லொக்கேஷன் எதுக்குன்னு கேட்டிருக்கீங்க. இந்த லொக்கேஷனை டச் பண்ணி உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக சென்னையில் மட்டும் வேணுமா, இல்லை வந்து திண்டுக்கல், கோயம்புத்தூர், திருப்பத்தூர் அந்த மாதிரி ஏதாவது வேணுமா அப்படின்ட்டு எஸ்பெஷலி உங்களுக்கு தேவையான லொக்கேஷனை நீங்கள் செட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ப்ளேலிஸ்ட்டை நீங்கள் ஆட் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை ஆட் பண்ணால் உங்களுக்கு அதிக வாட்சிங் அவர் கண்டிப்பாக கிடைக்கும். ஒவ்வொரு வீடியோக்கும் நீங்கள் ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணும்போது அதிக வாட்சிங் அவர் கிடைக்கும். ஸோ ப்ளேலிஸ்ட் எப்படி க்ரியேட் பண்ணணும்னு தெரியலனா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு க்ரியேட் பண்ணித்தரேன். நெக்ஸ்ட்டு இன்வைட் எ கொலாபரேட்டர், இந்த ஆப்ஷனை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இப்போது இந்த ஆப்ஷனை நிறைய பேர் யூஸ் பண்ணலை. இன்வைட் எ கொலாபரேட்டர் அப்படின்னு நான் சொல்கிறேன், இதை நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச சேனல், இப்போது நான் ஒரு சேனலை நான் போட்டுக்கிறேன், என்னுடைய இன்னொரு சேனல். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அலோ அனலிசிஸ் வீவிங் அப்படின்னு இருக்குது. இது நீங்கள் அலோ பண்ணிங்கன்னா இதுக்கான அனலைசிங்கை அவங்க ஒய்டி டேஷ்போர்டில் ஷோ ஆகும், அவங்களும் அனலைஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு க்ரியேட் லிங்க் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதை நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நீங்கள் இந்த லிங்க்கை ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ தெரிஞ்சவங்க மட்டும்தான் இது பண்ண முடியும். இல்லைனா வந்து நீங்கள் மற்றவங்க சேனலில் போய்ட்டு கமெண்டில் கேட்கலாம், நான் உங்கள் சேனலை கொலாபரேட் பண்ணலாமான்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டிங்னு இருக்குது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, இன்வைட் ஏ கொலாபரேட்டர் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த லிங்க்கை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்புங்க. அவங்க டச் பண்ணி அக்செப்ட் கொடுத்துட்டாங்கன்னா உங்களுடைய வியூஸ் வந்து ரெண்டு இடத்துல ஷோ ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டேகு, இந்த பாருங்கள் என்னுடைய சேனலுக்கு உண்டான டேகை நான் எப்படி கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நீங்கள் டேக் கண்டிப்பாக கொடுக்கணும். நெக் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் ஒரு லேடி பேசியிருப்பாங்க. ஸோ அவங்க நம்ம ஒன் டபுள் நைன் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களும் ஜஸ்ட் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது தாங்க, உங்களுடைய டவுட்டை கேட்டுக்கலாம். ஸோ நீங்கள் அப்படி கேட்டுக்கிட்டு உங்களுடைய சேனலை ப்ராப்பராக கைட் பண்ணலாம். ஏன்னா புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க ரூல் தெரியாமல் நிறைய வீடியோஸ் போட்டு reused, duplicate content, repeat content இந்த மாதிரி பாலிசியை மீறி கடைசியில் மானிட்டைசேஷன் கேன்சல் ஆகுது. ஸோ நீங்கள் அதுக்கு ஸ்டார்டிங்லேயே உங்கள் சேனலை பற்றி ஜஸ்ட் அனலைட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வீடியோஸ் போட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து க்ரோ ஆகலாம். எந்த ரீயூஸ்டு ப்ராப்ளம், ரிப்பீட் கண்டென்ட் எதுவுமே வராது. ஸோ ப்ராப்பராக ஒரு சேனல் எப்படி ரன் பண்ணலாம் அப்படின்றத தான் நம்ம இந்த சேனலில் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து டெவலப்பும் ஆகியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்களுடைய ரிவ்யூஸ் எல்லாம் ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணி வைக்கிறேன், பாருங்கள். நன்றி, வணக்கம். என்னுடைய number eight nine four six zero one four double five seven. இது வந்து என்னுடைய காண்டாக்ட் நம்பர். ஸோ உங்களுக்கு டவுட்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.